மக்கள் அனைவர் மீதும் இறைவன் சாந்தியும் சமாதானம் உண்டாக்கலாம். Hi viewers, welcome back to Lucky Vaappa Kadai. நம்ம லக்கி வாப்பா கடை யூடியூப் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இது வரைக்கும் நைட்டியில் வந்து ஷால் நைட்டி, எம்ப்ராய்டரி நைட்டி, நிறைய நைட்டி போட்டிருக்கிறேன். இன்றைக்கி தீபாவளி டைம் ஸ்பெஷலாக வந்து Turkey nighty, Turkey kaftan nighty, வித்தியாசமான குவாலிட்டி, பியூர் காட்டனில் Turkey கஃப்தான் நைட்டிமா. இது வந்து khaftan model ஸ்டைல், பக்கா khaftan model ஸ்டைல். இதோட வந்து சைஸ் பார்த்தீங்கன்னா எல், XL, XXL வரைக்கும் கஸ்டமர் போட்டுக்கலாம். இது Turkey ஐட்டம், பக்கா kaftan model, Rajwadi print, 100% print quality guarantee. ஸ்டஃப்பை பொறுத்தே சொல்ல வேண்டியதே இல்லாமல் உங்களுக்கு டிசைன்ஸ் அருமையாக ரொம்ப ரிச்சாக சூப்பராக சைடு லேஸ் வச்சுருக்கும் உங்களுக்கு. சைடு லேஸு ப்ளஸ் வந்து நாட் இருக்கும், எல்லாமே இருக்கும். ரொம்ப பக்காவாக இருக்கும். அருமையான டிசைன், புது ட்ரெண்டிங்காக இருக்கக்கூடிய ஐட்டம் அது. இதோட ப்ரைஸ் தான் ரொம்ப முக்கியம். நார்மலாக Turkey வந்து இந்த பிராண்டட் ஐட்டம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கஃப்தான் வந்துட்டு குறைஞ்சபட்சம் 495, ரொம்ப கம்மி 395 வரும். அதுக்கீழே வாங்க முடியாது. நம்ம லக்கி வாப்பா கடை அதிரடி ஆஃபர் ப்ரைஸ் என்ன சொன்னால் ஆச்சரியமாக இருக்கும். வெறும் 250 ரூபா, 250. 250க்கு பியூர் காட்டன் ரஜுவாடி khaftan nighty வாய்ப்பே இல்லை. எங்கும் எந்த கடையிலையும் யாருனாலும் வாங்க முடியாத மாதிரி இது பக்கா தீபாவளி ஆஃபர். இன்னொரு ஸ்பெஷல் ஆஃபர், நம்ம சப்ஸ்கிரைபருக்கு வேண்டி ஸ்பெஷல் ஆஃபர் வச்சிருக்கிறேன். அதாவது 250க்கு ஒரு நைட்டி வாங்கினாலும் ஃப்ரீ ஷிப்பிங். ஒரு நைட்டிக்கு ஃப்ரீ ஷிப்பிங். ஷிப்பிங் 60 ரூபா கழிச்சு வச்சு பாருங்க. நைட்டி விலை 200 ரூபா வராதுமா. 200 ரூபா வராமல் இந்த ஐட்டம் எங்கேயே கிடைக்குமா? எங்கே வாங்க முடியும்? யாருனாலும் வாங்க முடியாது. ஸோ khaftan nighty 56 inch height, L, XL, XXL customer போட்டிருக்கலாம். டிஃப்ரெண்டான Turkey கஃப்தான் ப்ரைஸ் வந்து வெறும் 250 ரூபா, 250 ஃப்ரீ ஷிப்பிங். ஒரு பீஸ், ஒரு பீஸ் வேணா ஃப்ரீ ஷிப்பிங், வாய்ப்பே இல்லைம்மா. இதில் வந்து மொத்தம் 5 டிசைன்ஸ் வந்திருக்குது. பீஸ் கம்மி தான் வந்திருக்குது. முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்க. வாங்கி ஸ்டாக் வச்சுக்காங்க. ரீசெல்லர்ஸ் வந்து வாங்கி வச்சு சேலுக்கு வச்சுக்காங்க. வெயிட் பண்ண வேண்டாம். எல்லா டைம் கிடைக்காதமா. பக்கா தீபாவளி ஆஃபர். இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது ஒரு கிரே கலர். இதில் வந்து மொத்தம் 4 கலர் காமிக்கிற பாருங்க. கிரே கலர் நெக்ஸ்ட் நீங்கள் இப்போ கிரே கலர் பார்த்தீங்க. அடுத்து நீங்கள் பார்க்கக்கூடிய க்ரீன் கலர், சேம் ஸ்டைலில் க்ரீன் கலர். அதாவது என்ன க்ரீன்? சட்னி க்ரீன். ஒரு பக்கா நேவி ப்ளூ, அருமையான நேவி ப்ளூ. பிரிண்ட் வரைக்கும் 100க்கு 100 கேரண்டிமா. பியூர் காட்டன்மா. நம்ம stuff pure cotton kaftan, Turkey kaftan material. 56 inch height, L, XL, XXL 3 customer போட்டுக்கலாம். 3 பேரும் போட்டுக்கலாம். அருமையான ஐட்டம், Turkey ஐட்டம், Turkey கஃப்தான். சான்ஸே இல்லை. ப்ரைஸ் வெறும் 250 ரூபா. ஒரு பீஸ், ஒரு பீஸ் வேணால் ஃப்ரீ ஷிப்பிங் பார். நம்ம சப்ஸ்கிரைபருக்கு வேண்டிய ஃப்ரீ ஷிப்பிங் பண்ணியிருக்கோம். இங்கே பாருங்க, அருமையான இங்கிலீஷ் கலரு, 4 கலர் வச்சுங்களா. அஞ்சாவது ஒரு பீட்ரூட்டு, அருமையான பீட்ரூட்டு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு டார்க் இலப்பச்சை, ஒரு இலப்பச்சை. அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு பீச்சு, சூப்பரான பீச்சு. மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா பீச்சு. அப்புறம் ஃபைனல் கலர் வந்து maroon, maroon, peach, green, நாப்பழம், இங்கிலீஷ் பேர் தெரியல, நேவி ப்ளூ, சட்னி, புதினா சட்னி, ஸ்டீல் கிரே. மொத்தம் 3, 6, 7, 8, எட்டுமே அருமையான கலரமாக சிங்கிள் பீஸ் செட்டு தான் வந்திருக்குது. எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ ஆர்டர் பிளேஸ் பண்ணிங்க. வெயிட் பண்ண வேண்டாம். வெயிட் பண்ணால் பீஸ் கிடைக்காது. இதெல்லாம் அருமையான ஐட்டம் விரிச்சு காமிக்கணும். சூப்பராக இருக்குது பாரு. பக்கா சைஸ் காமிக்கணும். வந்தா இதுதான் கஃப்தானோட சைஸு. அருமையான சைஸு. உங்களுக்கு சென்டரில் வந்து நாட்டு இருக்கும். உங்களுக்கு சைடில் வந்து ரிப் இருக்கும். சைடில் லேஸ் ஒர்க் இருக்கும். சென்ட்ரல் நாட்டு தான். சென்ட்ரல் நாட்டு வரும் உங்களுக்கு. இது அருமையாக இருக்குதா? Not type சூப்பராக இருக்கும். அருமையான ஐட்டம். நெக்ஸ்ட் அடுத்த டிசைன் பார்க்க போகிறீங்க. பிகின். நெக்ஸ்ட் அடுத்து நீங்கள் பார்க்க போகிற அடுத்த டிசைன், நெக்ஸ்ட் டிசைன். அதாவது ஃபுல்லாக சென்டர் ஃபுல்லாக ஸ்ட்ரைப்ஸ் வரும். சைடில் வந்து ஃப்ளாரல் டிசைன் வரும். சைடில் ஃப்ளாரல் டிசைன், டிஃப்ரெண்ட்டான டிசைன்மா, அருமையான டிசைன், சூப்பர் பக்கா ரஜ்வாடி காட்டன், பக்கா ரஜ்வாடி காட்டன், சூப்பரான ஸ்டைலு. இதில் வந்து கலர்ஸ் பார்த்தீங்கன்னா இது ஒரு டார்க் க்ரீனு. இங்கே பாருங்க, இது ஒரு டார்க் க்ரீனு. அதுக்கப்புறம் இதில் வேறு என்ன கலர் இருக்குது பாருங்க. அடுத்து மெரூன், சூப்பரான மெரூன், அருமையான மெரூன்மா, சூப்பர் மெரூன் கலர் ஒன்று இருக்குது. அப்புறம் நேவி ப்ளூ, பக்கா நேவி ப்ளூ. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரௌனு. இந்த பாருங்க, விரிச்சி சூப்பராக இருக்குது. விரிச்சா டிசைன்ஸ் தெரியும் உங்களுக்கு. அருமையான டிசைன் தான். பக்கா கஃப்தான், நம்ம Turkey கஃப்தான் மாதிரி அருமையான கஃப்தான், அரேபியன் ஸ்டைல்மா சூப்பராக இருக்கும். வெறும் 250 ரூபாய்க்கு, அதாவது பிளைன் துணியே வாங்க முடியாது 250 ரூபாய்க்கு ஒரு ஆஃபர் பீஸ் மாதிரி இது. இது ஒரு பீட்ரூட் கலர் ஒன்று. மொத்தம் 3, 4, 5, 5 கலர், அஞ்சுமே அருமையான கலர். யார் யாருக்கு என்னென்ன வேணுமோ உடனடியாக புக் பண்ணிங்க. வெயிட் பண்ண வேண்டாம், வெயிட் பண்ண பீஸ் கிடைக்காது. நெக்ஸ்ட் அடுத்து நீங்கள் பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா அதே இதில் வந்துட்டு ஒரு பக்கா 100% பக்கா 100% பாந்தினிமா, சூப்பரான பாந்தினி பிரிண்ட், அதாவது சுங்குடி பிரிண்ட், சான்ஸே கிடையாது.
ஸ்டார்ட்.
சென்டரில் ஃபுல்லாக பாந்தினி பிரிண்ட் வரும். சைடில் வந்து பாரு சுங்குடி, சூப்பராக இருந்தா அருமையான ஐட்டம், ரொம்ப வித்தியாசமான ஸ்டைல். இவர் சூப்பர் ஸ்டைல் லாங் போடி, சூப்பரான ஸ்டைல், அருமையாக இருக்கும். டிஃப்ரெண்ட்டான ஐட்டம் மாதிரி. இதில் கலர்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சுங்குடியில் கலர் பாரு, துணி சூப்பர் துணி. இது சுங்குடி துணி இப்போ சொல்ல வேண்டியது இல்லை. இதுவும் 250 தான். இதுவும் 250 ரூபா. பேசிக் எல்லாமே 250 ரூபா, வாய்ப்பே கிடையாது. ஃப்ரீ ஷிப்பிங், ஒரு பீஸ் வேணா ஃப்ரீ ஷிப்பிங் தந்து khaftan nighty 250 ரூபாய்க்கு எங்கேயுமே கிடைக்காதுமா. ஒரு பீஸ் ஃப்ரீ ஷிப்பிங்கும் யாருனாலும் தர முடியாது. இந்த கலர்ஸ் பாருங்க, அது நேவி ப்ளூ, இது ஒரு பிங்க்கு, ஒரு க்ரீனு, நைட்டில் வராத எல்லோ. இது வரைக்கும் யாரும் பார்த்துருக்கவே மாட்டீங்க. எல்லோ கலர் தான், பக்கா எல்லோ, நைட்டில் வராத எல்லோ கலர் தான், அருமையான எல்லோ தான், சூப்பர் எல்லோவில் பாந்தினி பிரிண்ட்டு, அருமையான கீழே வரைக்கும் ஒரு பக்கம் 56 inch height, L X double XL customer போட்டுக்கலாம். அடுத்து நீங்கள் பார்க்க போகிறது ஒரு red, green, magenta, navy blue, yellow, மொத்தம் 5 கலர், அஞ்சுமே அருமையான கலர். அடுத்து நீங்கள் அடுத்த டிசைன்ஸ் பாருங்க, டிஃப்ரெண்ட்டான டிசைன். அடுத்து நீங்கள் பார்க்க போகிறது ட்ரெண்டிங்காக போகக்கூடிய லீஃப் டிசைன். இந்த பக்கா leaf design, super leaf design பாருங்க, அருமையான லீஃப் டிசைன், சூப்பராக இருக்கும். இந்த பக்கா டிசைன் பாருங்க, சூப்பரான லீஃப் டிசைன், அருமையான லீஃப் டிசைனு, ரொம்ப சூப்பரான டிசைன். இதில் கலர்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லீஃபில் வந்துட்டு சென்டரில் சைடு ஃபுல்லாக டொக்கமா வருதா, இங்கேயும் இங்கேயும் டொக்கமா பிரிண்ட் வரும், சென்ட்ரல் லீஃப் பிரிண்ட் வரும். அருமையான ஐட்டம். கலர்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பர் சூப்பர் கலர்ஸ் இருக்குது. இது ஒரு பீட்ரூட் கலரு, அதே இதில் மஸ்டர்டு, ப்ரௌன் மஸ்டர்டு, இங்கே மெரூன் வரும், சூப்பர் மெரூன், அருமையான கஞ்சி மெரூன், கஞ்சி மெரூனு. இங்கே பாருங்க பீச்சு, பீச்சு பிங்க் பீச், இது அருமையான பிங்க் பீச்சு.
அப்புறம் யார் எதிர்பார்க்காம வரக்கூடிய அருமையான அருமை ஸ்டீல் கிரே, நைட்டில் வராத ஸ்டீல் கிரே வச்சுக்காங்க. சூப்பர் கிரேனா அருமையான கிரேமா. முதல்ல 250 ரூபாய்க்கு கஃப்தான், Turkey கஃப்தானு, ரஜுவாடி பிரிண்ட்டு. உலகத்தில் எங்கேயும் வாங்க முடியாது, யாருனாலும் வாங்க முடியாது. பக்கா ஆஃபரு. ப்ளஸ் ஒரு பீஸ் மேலே ஃப்ரீ ஷிப்பிங், யாரும் தர மாட்டாங்க. ஸோ சீக்கிரம் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்க, வெயிட் பண்ண வேண்டாம். ஃபைனல் கலர் பார்த்தீங்கன்னா அருமையான மஸ்டர்ட் தான். Mustard, peach pink, maroon, brown, beetroot, steel grey. மொத்தம் 2, 4, 6, 6 அருமையான கலரு. ஃபைனலாக நீங்கள் ஃபைனலாக அஞ்சாவது டிசைன் சிக்கு டிசைன், பக்கா சிக்கு இருக்கு பாருங்க. சைடு சென்டரில் ஃபுல்லாக ஃப்ளீட் ஒர்க் வரும், ரெண்டு பக்கம் சிக்கு பிரிண்ட் வரும். அருமையான ஐட்டம், டிஃப்ரெண்ட்டாக இருக்குமா, சூப்பரான பீஸ். இதில் மொத்த கலர்ஸ் பார்த்தீங்கன்னா 3, 7, 8 கலர், 7 கலர் இதில் வரும். அருமையான print, super print, final print காமிக்கிற மாதிரி கலர்ஸ் காமிக்கிற பாருங்க. இது என்ன கலர்? செங்கல் பொடி கலர், பக்கா செங்கல் பொடி கலரு. இந்த கலர் என்ன கலர் தெரியல, யாராவது தெரிஞ்சால், ப்ரௌனு கிடையாது, இது வந்து பிஸ்கட்டும் கிடையாதுமா. யாராவது தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்க. இது ஒரு புது கலர், இது பாருங்க. இதுவும் கலர் பேர் தெரியாது, இதுவும் கலர் பேர் தெரியாது, இதுவும் கலர் பேர் தெரியாது, இதுவும் கலர் பேர். ஆனால் இது பக்காவாக சும்மா பேருக்கு வேணால் கிரேன்னு சொல்லுவாங்க, சில பேர் க்ரீன் சொல்லுவாங்க. பட் இது ரெண்டுமே கிடையாதுமா. இது கிரே கிரீன், பக்கா கிரே கிரீன், டிஃப்ரெண்ட்டான கலர் தான். சூப்பர் பிரிண்ட் மாதிரி பிரிண்டிங் பாருங்க. இந்த பிரிண்ட் ரொம்ப அருமையாக இருக்கும். பக்கா கஃப்தான், Turkey kaftan, L XL double XL customer போட்டுக்கலாம். வெறும் 250 ரூபா. Free shipping for one piece. ஒரு பீஸ்க்கு ஃப்ரீ ஷிப்பிங். 100 ரூபா கழிச்சா யோசிச்சு பாருங்க நைட்டி விலை என்னன்னு சொல்லி. சாதா நைட்டி விலைக்கு வாங்க முடியாது. அப்போ 1, 2, 3, 4, இந்த பாருங்க அஞ்சாவது கலரு. இது அஞ்சாவது, இது அஞ்சு. இதுவும் இது வேற கலர், இது வேற கலர். இங்க பாருங்க, ரெண்டு வேற வேற கலர். என்ன கலர் பேர் சொல்ல தெரியாது. இது வர எல்லாமே டிஃப்ரெண்ட், எல்லாமே Turkey ஐட்டம் இல்லை இம்போர்ட்டட் ஐட்டம். இது பாருங்க, டார்க் கிரீன், தமிழ்நாட்டு கலரு, டார்க் க்ரீனு. இந்தாங்க ஒரு என்ன கலர் மாதிரி அருமையான நாகப்பழ கலர், சூப்பர் நாகப்பழம். அப்புறம் நேவி ப்ளூ, என்ன ஒரு நேவி ப்ளூ, அப்புறம் ஒரு மஸ்டர்டு, அப்புறம் ஒரு maroon, mustard, navy blue, brown, dark green. பேர் தெரியாது, பேர் தெரியாது, பேர் தெரியாது, செங்கல் பொடி பேர் தெரியாது. மொத்தம் 2, 4, 6, 8, 10 அருமையான 10 கலர். மொத்தம் 5 டிசைன்ஸ் காமிச்சிருக்கேன். டிசைனுக்கு 5 கலர், 6 கலர், 10 கலர் இருக்குதுமா. அருமையான ஐட்டம், இந்த விலைக்கு கிடைக்கவே கிடைக்காது. ஒரு பீஸ் வாங்கலாம், ஃப்ரீ ஷிப்பிங்கு. வெறும் 250 ரூபா. Turkey கப்தான், சாதாரண கப்தானா Turkey kaftan, Rajwadi print, pure cotton, 100% guarantee. 56 inch height, L XL double XL customer போட்டுக்கலாம். முடிஞ்ச அளவு சீக்கிரம் ஆர்டர் பிளேஸ் பண்ணுங்க. வெயிட் பண்ண வெயிட் பண்ண பீஸ் கிடைக்கவே கிடைக்காது. நெக்ஸ்ட் வேறு அப்புறம் பார்க்காத வரைக்கும் பாய்.